வணக்கம், நான் உங்க கிருஷ்ணகுமார் பேசுறேன். இன்னைக்கு அற்புதமான இந்த திருநீரை பத்தி தான் பேச போறோம். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. இதை எங்கெல்லாம் இடணும்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு, ரெண்டு, நம சிவாயம், மூணு, நாலு, கால் பகுதிகளில் அஞ்சு, ஆறு, தோள்பட்டையில ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இப்படி பதினெட்டு இடங்கள்ல திருநீரை பூசிக்கணும். இந்த திருநீர் அவ்வளவு முக்கியமானதா, இதுக்கு அவ்வளவு சக்தி வாய்ந்ததான்னா கண்டிப்பாக உண்டு. இன்னைக்கும் இமயமலையில பாத்தீங்கன்னா எண்ணற்ற முனிவர்கள் மைனஸ் டிகிரியிலையும் சந்தோஷமா ஆடி பாடுறாங்க, உடைகள் இல்லாம. அந்த திருநீர் மகிமை தான். இதுல என்ன இருக்குது? பசுஞ்சாணத்தினால் செய்யப்பட்ட சாம்பலிலிருந்து பெறப்பட்டதுதான் இந்த திருநீரு. அதுதான் அற்புதமானதும் கூட. இந்த திருநீரை ஏன் இடுறோம்? இந்த திருநீருக்கு ஏதாவது பெருமை இருக்கான்னா, திருநீற்று பதிகம் என்றே ஒரு பதிகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல பெரிய புராணத்துல பாத்தீங்கன்னா பெரிய மன்னர் கூட அதை சாம்பலை தெரியாம பூசிட்டு வந்த ஒருவரை பார்த்து யானையிலிருந்து கீழே இறங்கி இவரும் சிவனடியார் என்று வணங்கினாராம். எல்லாரும் சொன்னாங்களா, அவர் சிவனடியார் இல்ல, உடம்பு ஃபுல்லா சாம்பலை தூக்கிட்டு வந்ததுனால இருக்குதுன்னு சொன்னாராம். அவர் சொன்னாராம், கண்டிப்பாக இல்லை, முழு நீரு பூசி, அதாவது சாம்பல் பூசிய யாராக இருந்தாலும் சிவனடியாராகத்தான் இருக்க முடியும்னு சொன்னாராம். அப்படி இந்த திருநீருக்கு அரசன் முதல் ஆண்டி வரை மதிப்பு கொடுத்த காலம் ஒரு பொற்காலம். இன்றும் அவ்வாறாகவே இருக்கிறது, ஒரு புனித பொருளாகவே இருக்கிறது. உலகத்துல எண்ணற்ற பஸ்பங்கள் இருக்கிறது. தங்க பஸ்பம், திருநீற்று பஸ்பம், இப்படி எண்ணற்ற பொருள்களிலிருந்து பஸ்பம் இருக்குது. உலகத்திலே உயர்ந்த பஸ்பம்னு சொன்னா திருநீர் தான். ஏன்டா எல்லா பொருளையுமே எரிச்சிடலாம், ஆனா இந்த திருநீர் இந்த சாம்பலை எரிக்க முடியாது. இது ஏற்கனவே எரிந்த ஒன்றுதான். இந்த அண்டஜராஜரமெல்லாம் அழிந்து சாம்பல் மயமாக போனவனே ஏகமாய் நின்ற, அதாவது இந்த உலகம் இந்த அண்டஜராஜரம் எல்லாம் அழிஞ்ச உடனே இறைவன் ஒருத்தன் தான் நிற்பான். அந்த இறைவன் என்ன செய்வானா, இந்த சாம்பலை முழு முழுவதும் பூசி தான் தனியாக இருப்பதாக ஒரு ஐதீகம். அதுதான் சிவராத்திரி என்று சொல்லுவோம். அப்படி அற்புதமாக சிவனுக்கு உகுந்த இந்த திருநீற்றை அழிந்து கொள்வதுதான் ஒரு சிவ சின்னம், ஒரு சைவனின் கடமை, ஒரு இந்து மதத்தின் கடமையாக இருக்கிறது. இந்த திருநீரை ஏன் அழிந்து கொள்ள வேண்டும் என்றால், உடலில் எண்ணற்ற துவாரங்கள் இருக்கிறது. உடல் முழுவதும் துவாரங்களாக இருக்கிறது. அதுபோல இரத்த ஓட்டம் உடலில் இருப்பதை போல உயிர் ஓட்டம், காந்த ஓட்டம் உடலில் இருக்கிறது. இந்த பருணா பதினாறு இடங்களிலும் காந்த இடங்களை நாம் அடைக்கும் வண்ணமாக, அந்த துவாரங்களில் சக்தி ஊட்டும் வண்ணமாக இந்த திருநீரை இடும்போது இறைசக்தி சக்கர வயங்கள் நன்றாக இயக்கப்பட்டு பெரும் இறைசக்தி ஆற்றல் இந்த உடல் முழுவதும், அதாவது அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்திலும் இருக்குது என்பார்கள். அதாவது இந்த அண்டஜராச்சரத்தில் என்னென்னலாம் இருக்கிறதோ அது சின்ன அணுவிலும் இருக்கிறது என்பது உண்மையாகும். அதே போல இந்த திருநீர் வயங்களை இடும்போது இந்த பிடமானது, இந்த உடம்பானது, இந்த பிண்டமானது இறைசக்தியாக மாறுகிறது, சிவசக்தி ஆறுகிறது, எண்ண ஓட்டம் மாறுகிறது, சிந்தனையெல்லாம் சிவமயமாகிறது, வெற்றி குவிகிறது, நினைத்ததெல்லாம் நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருநீறு பதினாறு மையங்களில் இடம்போது அங்கு காந்த ஓட்டம் செல்வதற்கு, இப்போ வந்து கரண்ட் போயிட்டு இருக்குல்ல, அதாவது மின்சாரம் போயிட்டு இருக்கும் போது ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை வைத்து தேக்க வைத்து அந்த மின் ஓட்டத்தை சீராக கொடுக்கிறார்கள். அதை போல நாம் உடலிலிருந்து பெறப்படும் சக்தி, வான்காந்தத்திலிருந்து பெறப்படும் சக்தியானது இந்த உடல் முழுவதும் சீராக செல்வதற்கு இந்த தடை ஓட்டம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அதுதான் இந்த திருநீரின் மகிமை கூட. இந்த திருநீரு அவ்வளவு பெரிய பஸ்பம், வாழ்க்கையில் வெற்றி தரும் பஸ்பம். ஆனால் இதை அணிந்து கொள்வதற்கு சமய தீட்சை ஒன்று வாங்கிக் கொள்வது அவசியமாகிறது. எதையுமே ஒரு முறைப்படி செய்ய வேண்டும். ஒரு ஆடை எடுத்தால் சரியான கையளவு, சரியான உடலமைப்பு இருந்தால்தான் பொருந்துவதாக அமைகிறது. ஒரு உணவு சமைத்தால் சரியான உப்பு இட்டால் தான் அதை சாப்பிட முடிகிறது. அதே போல இந்த திருநீரை இடுவதற்கு, இதை மந்திரமயம் ஆக்குவதற்கு, இதை உடலில் பெற்று அது தக்க வைத்துக் கொள்வதற்கு சமய தீட்சை ஒன்று சிவமார்கள் எல்லாம், அதாவது மடாதிபதி என்று சொல்லக்கூடிய நமது சைவத்தை வகுத்த குரு மகா சன்னிதானங்களிலிருந்து தீட்சை பெற்று இந்த திருநீரை உத்தமமாக இட்டுக்கொண்டால் மேலும் சிறப்பாக இருக்கலாம். அது மட்டுமின்றி சமய தீட்சை வாங்காதவர்களும் இந்த திருநீரை அணிந்தால் பலன் உண்டு என்று சிவ நூல்கள் கூறுகின்றது. இந்த அற்புதமான திருநீரை வாழ்க்கையில் சிறந்த, அதாவது பசுவிலிருந்து சாணத்திலிருந்து எரித்து எடுக்கப்பட்ட இந்த திருநீரை உடல் முழுதும் பூசிக்கொள்வோம், சிவமயமாகுவோம். கேட்ட சக்திகளெல்லாம், கேட்ட வரங்களெல்லாம், கேட்ட வெற்றிகளெல்லாம் தரும் அற்புத சக்தியான இந்த சிவ சின்னத்தை வாழ்நாள் முழுவதும் அணிவோம், வெற்றிகளை குவிப்போம். அதுவும் முறைப்படியாக தீட்சை பெற்று அணிந்தால் வெற்றி என்பது உறுதி. இந்த பிறவிக்கல்ல, ஏழேழு பிறவிக்கும். இந்த திருநீர் அணிவதே பிறப்பை அரிக்கதான். பிறப்பு என்று ஒன்று அறிந்த அருந்தால்தான் இறைவனை சென்றடைய முடியும். இறைவன் பதமடைய உதவும் இந்த அற்புத திருநீரை, வெற்றியை கொடுக்கும் இந்த அற்புத திருநீரை வாழ்வில் எல்லோரும் பெற்று எல்லோரும் முறைப்படியாக இந்த திருநீர் அணிந்து வெற்றி பெறுவோம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.